வணக்கம். மகாபாரதத்தினுடைய கிளை கதைகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது அர்ஜுனன் வந்து இமயமலைக்கு பயணம் செய்து சிவபெருமானையே வணங்கி எப்படி பாசுபதா அஸ்திரத்தை பெறுகின்றார் அப்படிங்கிற கதையை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பாண்டவர்கள்ல பாத்தீங்கன்னா யுதிஷ்டரா இருக்கிற அந்த தர்மர் வந்து ரொம்ப பொறுமைசாலி, நிதானமா இருக்கிறவர். பீமன் பாத்தீங்கன்னா ரொம்ப பலம் மிக்கவன், போர்க்குணம் இருக்கிறவர். அதனால வந்து இந்த யுத்தம்ங்கிறது தவிர்க்க முடியாதது அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியுது. அதனால அர்ஜுனன் என்ன பண்றாரு, வில்வித்தையில எவ்வளவுதான் சிறந்திருந்தாலும் நமக்கு அஸ்திரங்கள் இருந்தாதான் நம்ம போர்ல வந்து ஜெயிக்க முடியும். அதனால தன்னுடைய அண்ணன் கையில வந்து தம்பி கையிலையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு மனைவியா இருக்கிற திரௌபதிட்டையும் வந்து விடை பெற்றுக்கொண்டு இமயமலைக்கு பயணம் செய்யறாரு. இவர் அர்ஜுனன் யாருடைய மகன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திரனுடைய மகன். அதனால அவர் வந்து இமயமலை பக்கத்துல இந்த இமயமலை அருகில போகும்போது தன்னுடைய மகனை இந்திரன் வந்து பாக்குறாரு. பார்த்துட்டு உனக்கு என்ன வேணும், எதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது அர்ஜுனன் சொல்றாரு, எனக்கு கண்டிப்பா அஸ்திரங்கள் வேண்டும், அப்பதான் நான் வந்து போர்ல வெற்றி அடைய முடியும் அப்படின்னும் போது இந்திரன் சொல்றாரு, நீ சிவபெருமானை நோக்கி தவம் செய், கண்டிப்பா உனக்கு வேணுங்கிற அஸ்திரங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது அர்ஜுனனும் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்காரு. இதுல மகிழ்ந்த சிவபெருமான் என்ன செய்யறாருன்னா ஒரு வேடனுடைய வடிவத்துல வந்து நீ யாரு, நீ எதுக்காக இங்க தவம் செய்யற அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் மீது ஒரு அம்பு வந்து எய்கிறார். அம்பு எய்தோன்னு அர்ஜுனனுக்கு ரொம்ப கோவம். என் மேலே அம்பு எய்றியா, நானே அர்ஜுனன், எனக்கே வந்து வில்வித்தையில நான் அவ்வளவு சிறந்தவன், என் மேலே அம்பு எய்றியான்னு சொல்லிட்டு சிவபெருமான் மேல அம்பு எய்கிறாரு. எல்லா அம்புகளையும் வந்து சிவபெருமான் வந்து துச்சமா வந்து வீணாக்குறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அர்ஜுனனுக்கு கோபமா வருது. ஆனா சிவபெருமான் சிரிக்கிறாரு. எவ்வளவு அம்புகள் எய்தாலும் சிவபெருமான அவரால வெற்றி கொள்ளவே முடியல. அப்பதான் அவருக்கு தெரியுது, நம்ம வந்து தவறு செய்யறோமோ அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே சிவபெருமானையே வணங்குறாரு. எனக்கு எப்படியாவது இவனை வெற்றி அடையணும், எனக்கு நீதான் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு சிவபெருமானையே வேண்ட போதுதான் அவருக்கு தெரியுது, தனக்கு முன்னாடி நிற்கிறது சிவபெருமான் தான் அப்படின்னு தெரியுது. உடனே சிவபெருமானை வந்து வணங்குறாரு. அப்போ அவருக்கு வந்து பாசுபதா அப்படிங்கிற அற்புதமான ஒரு அஸ்திரமானது கிடைக்குது. இதன் மூலமாக அவர் வந்து போர்ல, பாரத போர்ல வெற்றி அடைவதற்கும் இதுதான் காரணமா இருந்தது. நன்றி.